ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
திருமாலிருஞ்சோலைமலை என்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். குருமாமணியுந்து புனல் பொன்னித்தென்பால் திருமால் சென்னு சேர்விடம் தென்திருப்பேரே. திருமாலிருஞ்சோலைமலை என்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். குருமாமணியுந்து புனல் பொன்னித்தென்பால் திருமால் சென்னு சேர்விடம் தென்திருப்பேரே. பேரே உரை இன்னபிரான் இன்னு வந்து பேரேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். காரேழ் கடலேழ் மலையேழுலகுண்டும் ஆறாவயித்தானை அடங்கப் பிடித்தேனே. பிடித்தேன் பிறவி கெடுத்தேன் பிணிசாரேன் மடித்தேன் மனை வாழ்க்கையுள் நிற்பதோர் மாயையை கொடிக்கோபுரமாடங்கள் சூழ் திருப்பேரான் அடிச்சேர்வது எனக்கு எளிதாயினவாறே. எளிதாயினவாறென்னு என் கண்கள் களிப்ப களிதாகிய சிந்தையனாய் களிக்கின்னேன். கிளிதாகிய சோலைகள் சூழ் திருப்பேரான் தெளிதாகிய சேண்விசும்பு தருவானே. வானே தருவான் எனக்கா என்னோடொட்டி ஊனே குரம்பை இதனுள் புகுந்து இன்னு தானே தடுமாத்த வினைகள் தவிர்த்தான் தேனே பொழில் தென்திருப்பேர் நகரானே. திருப்பேர் நகரான் திருமாலிருஞ்சோலை பொறுப்பே உரை இன்னபிரான் இன்னு வந்து இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். விருப்பே பெற்று அமுதமுண்டு களித்தேனே. திருப்பேர் நகரான் திருமாலிருஞ்சோலை பொறுப்பே உரை இன்னபிரான் இன்னு வந்து இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். விருப்பே பெற்று அமுதமுண்டு களித்தேனே. உண்டு களித்தேற்கு உம்பரின் குறை மேலை தொண்டு களித்து அந்திதொழும் சொல்லு பெத்தேன் வண்டு களிக்கும் பொழில் சூழ் திருப்பேரான் கண்டு களிப்ப கண்ணுள் நின்னகலானே. கண்ணுள் நின்னகலான் கருத்தின்கண் பெரியன் எண்ணில் நுண்பொருள் ஏழிசையின் சுவைதானே. வண்ணனன் மணிமாடங்கள் சூழ் திருப்பேரான் திண்ணமென் மனத்து புகுந்தான் தெரிந்தின்னே. இன்னென்னைப் பொருளாக்கி தன்னை என்னுள் வைத்தான் அன்னென்னைப் புறம்போக புணர்த்தது என் செய்வான் குன்னென்ன திகழ் மாடங்கள் சூழ் திருப்பேரான் பொன்னெனக்கருள் செய்ய உணர்த்தலுத்தேனே. உத்தேன் உகந்து பணி செய்து உனபாதம் பெத்தேன் இதே இன்னம் வேண்டுவது எந்தாய் கத்தார்மறை வாணர்கள் வாழ் திருப்பேரார்க்கு அத்தாரடியார் தமக்கல்லல் நில்லாவே. உத்தேன் உகந்து பணி செய்து உனபாதம் பெத்தேன் இதே இன்னம் வேண்டுவது எந்தாய் கத்தார்மறை வாணர்கள் வாழ் திருப்பேரார்க்கு அத்தாரடியார் தமக்கு அல்லல் நில்லாவே. நில்லாவல்லல் நீள்வயல் சூழ் திருப்பேர் மேல் நல்லார் பலர்வாழ் குருகூர்ச் சடகோபன் சொல்லார் தமிழ் ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லார் தொண்டராழ்வது சூழ் பொன்விசும்பே. நில்லாவல்லல் நீள்வயல் சூழ் திருப்பேர் மேல் நல்லார் பலர்வாழ் குருகூர்ச் சடகோபன் சொல்லார் தமிழ் ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லார் தொண்டராழ்வது சூழ் பொன்விசும்பே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.